அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். என்ன ஒரு நாலஞ்சு நாள் கேப் ஆயிருச்சே அப்படின்னு பாக்குறீங்களா? ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன மன சோர்வு, அதான் குட்டியா ஒரு லீவ் எடுத்துக்கிட்டேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்றைக்கு சென்னையில ஃபார்முலா போர் கார் ரேஸ் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருமே ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. மகிழ்ச்சி கடல்ல நீந்தி திளைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இருக்காதா பின்ன, இந்த ரேஸ் நடந்து முடிஞ்சதால சொத்து வரி குறைஞ்சிருச்சு, மின் கட்டணம் குறைஞ்சிருச்சு, அப்புறம் வேற என்ன, ஆ பால் விலை குறைஞ்சிருச்சு, விலைவாசி எல்லாம் குறைஞ்சு போச்சு. இது எல்லாத்தையும் விட தமிழ்நாட்டிற்கு லட்சக்கணக்கான கோடிகள் முதலீடு வந்திருக்கு, பலாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். என்னது அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலையா? அட நல்லா பாருங்க, இந்த திமுக விடியல் ஆட்சியில இன்னைக்கு விடிஞ்சதுல இருந்து தமிழ்நாடு பழைய மாதிரி இல்லாம ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு புது நாடாவே மாறிடுச்சு, ஒரு அமெரிக்காவாகவே மாறிடுச்சு அப்படின்னா பாருங்களேன். என்னது அப்படியெல்லாம் மாறலையா? நீங்க தூக்க கலக்கத்துல இருக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, போய் முகத்தை கழுவிட்டு கண்ணை நல்லா தொடச்சிக்கிட்டு கண்ணை நல்லா விரிச்சு பாருங்க, தமிழ்நாடு அமெரிக்காவா மாறி இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியும் தெரியலன்னு வைங்க, நீங்க எல்லாம் பாவம் பண்ணிட்டீங்க, சங்கியா மாறிட்டீங்க. அதனால தான் உங்க கண்ணுக்கு தமிழ்நாடு அமெரிக்காவா மாறினது தெரியவே இல்லை. ஒருவேளை நீங்க திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய இருநூறு ரூபாய் கொத்தடிமை ஊப்பியா இருந்தீங்கன்னா, ஒருவேளை அவங்கள விடுங்க, அவங்க எல்லாம் ஒரு பாவப்பட்ட ஜீவன், வேற வழி இல்லாம இருநூறு ரூபாய் கூலி வாங்கி அதை வச்சு சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வாழக்கூடிய பரிதாபகரமான ஜீவன்கள், அவங்களை எல்லாம் விட்டுருவோம். திமுகவிற்காக வாயை வாடகை விட்டு பிழைக்கக்கூடிய ஊடகவியலாளராகவோ பத்திரிகையாளராகவோ இருந்தீங்கன்னு வைங்க, தமிழ்நாடு அமெரிக்காவா மாறினது உங்க கண்ணுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அந்த குடுப்பனம் இல்லை, நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சங்கியா மாறிட்டீங்க. இதெல்லாம் எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்க உறவுகளே. இப்ப தமிழ்நாட்டுல எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சரியாயிருச்சு, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சு, தமிழ்நாட்டு மக்கள் ரொம்பவும் மகிழ்ச்சியா சுபிட்சமா இருக்கிறாங்க. இது ஒண்ணுதான் குறையா இருந்துச்சு, இந்த ரேஸ் மட்டும்தான் தமிழ்நாட்டுல நடக்காம இருந்துச்சு. அதனால இதை நடத்தியே தீர்வேன் அப்படின்னு ஆளும் திமுக அரசும் விளையாட்டுத்துறையும் விளையாட்டுத்துறை அமைச்சரான திரு udhayanidhistalin அவர்களும் ஒத்த கால்ல நின்னு இந்த ஃபார்முலா போர் கார் ரேஸ நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் அமெரிக்காவில இருந்து இந்த ரேஸுக்காக ஒரு பதிவு போடுறாரு. இந்த ஃபார்முலா போர் கார் ரேஸ் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு, தமிழ்நாட்டை இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக மாற்றி காட்டுவோம் அப்படின்னு ஒரு பதிவு போட்டு இருக்கிறாரு. உண்மையாகவே தமிழ்நாட்டை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக மாற்றணும் அப்படின்னா, இந்த திமுக அரசுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்? தமிழ்நாட்டில் இருந்து மிகச்சிறந்த ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்களை உருவாக்கி இருக்கணும். அதை செஞ்சாங்களா? நடந்து முடிஞ்ச ஒலிம்பிக் விளையாட்டு போட்டியில இந்தியா தங்கம் அடிக்கல, தங்கம் ஜெயிக்கல. இப்ப மட்டும் கிடையாது, எப்பவுமே இந்தியா தங்கம் ஜெயிச்சதே கிடையாது. இந்தியா தங்கம் அடிக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா தமிழ்நாட்டிலிருந்து இந்தியா சார்பாக ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட வீரர்கள் எத்தனை பேர்? இப்ப இந்தியா ஒலிம்பிக்ல விளையாட போகுது. அங்க போற விளையாட்டு வீரர்களில் தமிழ்நாடு சார்பாக போன விளையாட்டு வீரர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேக்குறேன். கேள்வி தெளிவா புரியுதா? ஒருத்தர் கூட கிடையாது. எப்படி? ஒருத்தர் கூட கிடையாது. அப்ப உண்மையாகவே தமிழ்நாட்டு இளைஞர்களின் விளையாட்டு ஆற்றல் மீது அக்கறை கொண்ட அரசா இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? இப்படி ஒண்ணுத்துக்கும் உதவாத ரேஸுக்காக மக்களோட வரி பணம் இருநூறு கோடி ரூபாய கொட்டி நல்லா இருக்கிற ரோட்டை எல்லாம் தோண்டி ஒரு ரேஸ் நடத்துறதுக்கு பதிலா மிகச்சிறந்த ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்களை உருவாக்கி இந்தியா சார்பா சர்வதேச அளவுல விளையாடுறதுக்கு அனுப்பி வச்சிருக்கணும். அதுலதான் நமக்கு பெருமை கிடைச்சிருக்கும். இங்க பார், தமிழ்நாட்டை சேர்ந்த வீரன் ஒருவன் இந்தியாவிற்காக தங்கம் ஜெயிச்சு கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது பெருமையா? ரெண்டு நாள் மக்களை சிரமப்படுத்தி போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தி யாரோ சிலரை மகிழ்விப்பதற்காக ஃபார்முலா போர் ரேஸ் நடந்துச்சு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு பெருமையா? இத பார்க்கிற உறவுகள் நீங்களே சிந்திச்சு பார்த்துக்கோங்க. இன்னைக்கும் எத்தனையோ சிறந்த விளையாட்டு வீரர்கள் தமிழ்நாட்டுல போதிய அளவிற்கு உதவி கிடைக்காம, ஒரு நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவு கிடைக்காம முடங்கி போயிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இருநூறு கோடியில இருந்து நிதியை ஒதுக்கி அவங்களோட விளையாட்டு திறனை மேம்படுத்தி இருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் இந்த அரசு செய்யவே இல்லை. சரிப்பா, இப்ப இந்த விளையாட்டு போட்டி நடத்தினதுல தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பயனுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்க, அப்படியெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். நிச்சயமாக இந்த ரேஸ் நடந்ததுல ஒரு பயன் இருக்கு. ஆனா அந்த பயன் உங்களுக்கோ எனக்கோ இந்த தமிழ்நாட்டிற்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ கிடையாது. திமுக கட்சிக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் மட்டும்தான் நல்ல லாபமும் பயனும் கிடைச்சிருக்கு. புரியலையா? தெளிவா சொல்றேன். இப்ப இந்த ரேஸ நடத்தினது யாரு? தமிழ்நாடு விளையாட்டுத்துறை. அவங்களோட கொலாபரேட் இணைஞ்சு நடத்தினது யாரு? R P P L, racing promotion private limited. இந்த நிறுவனத்தோட சேர்மேன் யாரு? அகிலேஷ் ரெட்டி. அவர் வந்து ஆந்திராக்காரர். அந்த அகிலேஷ் ரெட்டி யாரு? பி பி ரெட்டியோட மருமகன். சரி, யார் இந்த பி பி ரெட்டி? ஆந்திராவை சேர்ந்த மிகப்பெரிய தொழிலதிபர், Mega engineering and infrastructure private லிமிடெடோட முதலாளி. சரிப்பா, இந்த நிறுவனத்துக்கும் இந்த ரேஸுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த கேள்விக்குள்ளதான் எல்லா சூட்சுமங்களும் அடங்கி இருக்கு. இந்த Mega engineering infrastructure private limited நிறுவனம் தான், அதாவது இந்த நிறுவனத்தோட முதலாளியான பி பி ரெட்டி தான் தேர்தல் பத்திரம் மூலமாக திமுகவிற்கு நூத்தி அஞ்சு கோடி ரூபாய் கட்சி வளர்ச்சி நிதியா கொடுத்திருக்கிறாரு. இவருக்கு அடுத்தபடியா இல்ல இல்ல இவரை விட அதிகமாகவே நிதி கொடுத்தவர் லாட்டரி மார்டின். ஐநூறு கோடி திமுகவிற்கு வளர்ச்சி நிதியா தேர்தல் பத்திரம் மூலமா கொடுத்திருக்கிறார். இது தொடர்பா ஜூனியர் விகடன்ல லாட்டரி மார்டின் கிட்ட இருந்து ஐநூறு கோடிய திமுக தேர்தல் நிதியா வாங்கி இருக்கு அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் வந்த போது நாங்க ஜூனியர் விகடனுக்கு எதிராக அவதூறு வழக்கு போட போறோம் அப்படின்னு எல்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச திமுக உச்ச நீதிமன்றத்துல இது தொடர்பான சான்றுகள் வெளியிடப்பட்ட உடனேயே அப்படியே கப் சிப்புன்னு வாயை மூடிக்கிட்டாங்க. அப்பதான் தெரிஞ்சது திமுக யார் யார்கிட்ட எல்லாம் இருந்து தேர்தல் நிதி வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு. இப்ப லாட்டரி மார்டின் ஐநூறு கோடி கொடுத்திருக்கிறாரு இல்லையா, அவருக்கு அடுத்தபடியா இந்த mega engineering and infrastructure private லிமிடெடோட முதலாளி பி பி ரெட்டி தான் நூத்தி அஞ்சு கோடி ரூபாய் திமுகவிற்கு நிதியா கொடுத்திருக்கிறாரு. இப்ப எந்த ஒரு முதலாளியும் ஒரு ரூபாய் லாபம் இல்லாம எந்த ஒரு முதலீடும் செய்ய மாட்டாங்க. அரசியல் கட்சிக்கு இந்த பெரும் முதலாளிகள் கொடுக்கிற நிதி என்பது ஒரு விதமான முதலீடு தான். அப்ப அவங்க போட்ட அந்த முதலீடுக்கு தான் திமுக இப்ப கைமாறு செஞ்சிருக்கு. அதாவது பி பி ரெட்டி கொடுத்த நூத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு அவருடைய மருமகனோட கம்பெனியான R P P L racing promotion private லிமிடெடுக்கு இருநூறு கோடி ரூபாய் நம்முடைய வரி பணத்தை தண்டத்துக்கு கொட்டி நல்லா இருக்கிற ரோட்டை எல்லாம் தோண்டி போட்டு ஆயிரக்கணக்கான ரூபாயில டிக்கெட்டை எல்லாம் வித்து இந்த ரேஸ நடத்தி முடிச்சிருக்கு திமுக அரசு. இப்ப இந்த ரேஸுக்காக பத்தாயிரம், ஒன்பதாயிரம், ஐயாயிரம், நாலாயிரம் அப்படின்னு எல்லாம் டிக்கெட் வித்தாங்க தெரியுமா? இந்த காசெல்லாம் யாருக்கு போகும்? தமிழ்நாடு அரசுக்கா? தமிழ்நாடு விளையாட்டுத்துறைக்கா? கிடையவே கிடையாது. இந்த R P P L நிறுவனத்துக்கு தான் போகும். அப்ப இந்த திமுக அரசும் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanidhistalin அவர்களும் யாருக்காக வேலை செய்யறாங்க? மக்களுக்காக வேலை செய்யறாங்களா? இல்லனா இவங்களுக்கு தேர்தல் நிதி கொடுத்தாங்களே அந்த பெரும் முதலாளிக்காக வேலை செய்யறாங்களா? என்ன கூத்து இதெல்லாம்? யாரோ ஒரு பெரும் முதலாளி லாபம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக மக்களோட வரி பணத்தை தண்டமா செலவழிச்சது மட்டும் இல்லாம ரெண்டு நாளா மக்களை போட்டு படாத பாடு படுத்தி இருக்கு ஆளும் திமுக அரசு. எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இந்த லட்சணத்துல அந்த ரேஸ் நடக்கிற சர்க்கியூட்டுக்கு அருகாமையில ரெண்டு முக்கியமான அரசு பொது மருத்துவமனைகள் இருக்கு. இந்த ஃபார்முலா போர் கார்கள் எழுப்புகின்ற ஒலி மாசுனால அங்க இருக்கிற நோயாளிகளுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும். ஆனா அதை பத்தியும் இவங்க கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை. சரி, ஓகே, இன்னொரு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. இப்போ நூத்தி அஞ்சு கோடி ரூபாய் நிதி கொடுத்ததுக்காக பி பி ரெட்டிக்காக, அவருடைய மருமகன் அகிலேஷ் ரெட்டிக்காக இந்த ரேஸ நடத்தினாங்க. அப்ப ஐநூறு கோடி கொடுத்தாரே லாட்டரி மார்டின், அவருக்காக இந்த திமுக அரசு என்னெல்லாம் செஞ்சிருக்கும்? என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கள்ள லாட்டரி விற்கிறதுக்கு முழு அனுமதியை கொடுத்திருக்கு. அது வேற டாபிக், பெரிய அளவுக்கு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை பத்தி தனி காணொலியில பார்க்கலாம். உங்களுக்கு வேணும்னா நான் சொல்ற மாதிரி கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, தமிழ்நாட்டில் கள்ள லாட்டரி அதிகரிப்பு அப்படின்னு மட்டும் போடுங்க. கடந்த மூன்றை ஆண்டுகளில் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எத்தனை கள்ள லாட்டரி கேஸ் பதிவாகி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிய வரும். எதிர்க்கட்சி தலைவரான ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் கூட இதை கண்டிச்சு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு.
இவ்வளவு விஷயம் இருக்கு. அப்ப நிதி கொடுக்கிற முதலாளிக்காக மக்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்க. ஒரு குடும்பத்தையே நடு தெருவுக்கு கொண்டு வந்துரும் இந்த லாட்டரி. அந்த லாட்டரிய தமிழ்நாட்டுல தடை செஞ்சு வச்சிருந்தா லாட்டரி நிறுவனத்துக்கிட்ட தேர்தல் நிதியை வாங்கிட்டு கள்ள லாட்டரியை அனுமதிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. நான் எதையும் ஆதாரம் இல்லாம பேசல, இதுக்காகவே தனியா ஒரு காணொலி போடுறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இந்த ரேஸ் நடத்தினது மூலமா எந்த ஒரு பயனும் கிடையாது. ஆனா இத அப்படியே இந்த திமுகவிற்காக முட்டு கொடுக்கக்கூடிய இருநூறு ரூபாய் கொத்தடிமை ஊப்பிக்கள் கிட்டையும் திமுகவிற்காகவே வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கின்ற கேவலமான பத்திரிகையாளர்கள், அதாங்க நம்ம அண்டா செந்தில் வேலை சொல்றேன், அவரை மாதிரி ஆட்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னு வைங்க, ஆ இந்த ரேஸ் நடத்தினதுனால பல லட்சக்கணக்கான கோடிகள் தமிழ்நாட்டிற்கு முதலீடா வந்துரும் அப்படிங்கிறாங்க. ஏன்டா எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? முட்டாளு ஜோக்கரு அப்படின்னு தெரியுதா? ரேஸ் நடத்தினதுனால பலாயிரக்கணக்கான கோடிகள் முதலீடா வந்துரும் அப்படின்னா நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் எதுக்காக அமெரிக்காவுக்கு போகணும்? பேசாம இங்க இருந்து ரேஸ நடத்திக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. ஆயிரக்கணக்கான கோடிகள் முதலீடா வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்குமே. என்னடா நீங்க லூசா நாங்க லூசா? ஏதோ ஒண்ணு. நான் பல தடவை சொல்ற மாதிரி பேய்கள் அரசாண்டால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு பாரதி சொன்னானே, அப்படி ஒரு ஆட்சி தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. வசமா போய் இந்த திமுக கிட்ட சிக்கிக்கிட்டோம். வரலாறுல படிச்சிருப்போம் இல்லையா, ரோம் நகரம் பத்தி எரிஞ்ச போது நீரோ மன்னன் பிட்டில் வாசிச்சான் அப்படின்னு. அது மாதிரி மக்கள் எல்லோரும் தினம் தினம் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. பல பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டோட கடன் ஒன்பதரை லட்சம் கோடிக்கு அதிகரிச்சிருக்கு. இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்த புதுசுல ஏழரை லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கடன் இருந்துச்சு. அப்பவே அன்றைக்கு நிதி அமைச்சராக இருந்த ஐயா பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி தமிழ்நாட்டோட குடிமக்கள் தலையில ரெண்டரை லட்சம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. எப்ப ஏழரை லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கும் போதே நம்ம தலைமையில ரெண்டரை லட்சம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டோட கடன் ஒன்பதரை லட்சம் கோடிக்கு அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு எத்தனை லட்சம் ரூபாய் கடனை எங்க தலைமையில ஏத்தி வச்சிருக்கிறீங்க? அப்ப இதையெல்லாம் சரி செய்யாம தண்டத்துக்கு வெட்டிக்கு ஒரு ரேஸ், அதுவும் எதுக்காக? இவங்களுக்கு நிதி கொடுத்ததுக்காக. இன்னொரு கொசுறு தகவல் சொல்லட்டுமா? இந்த R P P L நிறுவனத்தோட பிராண்ட் அம்பாசிடர் யார் தெரியுமா? nivethapethuraj. அவங்கள வச்சுதான் அந்த நிறுவனம் இந்த ரேசிங்குக்காக ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. ஏண்டா உங்களோட சரி விடுங்க, அதையெல்லாம் பேசினா நம்ம மேல வழக்கு பாயும். எது எப்படியோ இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நாம இன்னும் என்னவெல்லாம் அனுபவிக்க போறோமோ தெரியல. எது நடக்குதோ நடந்து தொலையிட்டோம். திருந்த வேண்டியது மக்கள் தான். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.